நேயர்களே, உங்களை இன்றைக்கி Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி வந்து ஒரு அருமையான கம்மி விலை நிலந்தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் கொடைக்கானல் போகிற வழியில் இருக்கிற நிலந்தாங்க பார்க்க போகிறோம். இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலுக்கு முதல் தடவையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பத்து ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப கம்மி விலையில் வந்திருக்குங்க. இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பக்கத்தில் கொடைக்கானல் போகிற வழியில் தாங்க இருக்குது. செம்மண் பூமிங்க. அருமையான நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்துக்கு போகிற வழின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து சரியாக மூணு கிலோமீட்டர் தாங்க வரும். இந்த நிலத்துக்கு மண் பாதை வழியாக போகணுங்க. முப்பது அடி இருக்குங்க. அது டாக்குமெண்ட்டில் தெளிவாக இருக்குங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இது நல்ல தண்ணி வளமிக்க ஏரியா தாங்க. ஆனால் இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா கிணறு, போரு, இபி சர்வீஸ்னு எதுவும் கிடையாதுங்க. ஓனர் வந்து விவசாயம் பண்ணாமல் அப்படியே விட்டுருக்காங்க. அவங்களெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியலைங்க. அதனால தான் விற்கணும்னு பார்த்துட்ருக்காங்க. ஆனால் போர் போட்டால் தண்ணி கிடைக்குங்க. நல்ல ஏரியா தாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பத்து ஏக்கருங்க. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க, விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.